வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் மத்தேயு அத்தியாயம் எட்டு திருவசனம் பதினைந்து. அவர் அவள் கையை தொடவே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவருக்கு பணிவிடை செய்தாள்.
தொடு சிகிச்சை முறை. ஒரு நண்பரை சந்தித்தேன். வழக்கத்திற்கு மாறாக அவருடைய இரண்டு காதுகளிலும் சிறிய ஓட்டை பண்ணப்பட்டிருந்தது. அந்த ஓட்டைகளை சிறிய பேண்டேஜ் போட்டு மூடியிருந்தார்கள். ஆச்சரியத்துடன் என்னவென்று கேட்டேன். அதற்கு அவர், எனக்கு கழுத்து வலி, அதற்கான புதிய சிகிச்சை முறை இது. காதில் நரம்பு பார்த்து ஓட்டை பண்ணினார்கள். இப்பொழுது கழுத்து வலி பரவாயில்லை என்றார். இந்நாளின் சிந்தனை வசனத்திலும் இயேசு ஒரு புதிய சிகிச்சை முறையை கையாளுகின்றார். என்ன ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆம், அது தொடு சிகிச்சை. பேதுருவின் மாமி ஜுரமாக கிடக்கிறாள். இயேசு வருகிறார். வேறொன்றும் சொல்லவில்லை, வேறெதுவும் செய்யவும் இல்லை. வந்தவர் தொட்டார். ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. சில நேரங்களில் இயேசு மக்களை குணப்படுத்தின முறை மிகவும் வியப்பாக இருக்கிறது. தெக்கப்போலி நாட்டைச் சேர்ந்த கொன்னை வாயையுடைய மனிதனை இயேசு குணப்படுத்தினார். அவன் காதுகளில் தன் விரலை இட்டார். உமிழ்ந்தார். அவன் நாவை தொட்டார். எப்பத்தா என்றார். அவன் பேசினான். பெத்சாயிதா ஊரைச் சேர்ந்த பார்வையற்ற மனுஷனை இயேசு வெளியே கூட்டிக் கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்தார், தொட்டார், பார்வை கிடைத்தது. இயேசு குணப்படுத்துவதற்கு விதவிதமான முறைகளை பயன்படுத்தினாலும் அவர்களை குணப்படுத்தியது ஒரே விதமான மருந்து. அந்த மருந்துதான் கிறிஸ்துவின் வல்லமை. இயேசு பேதுருவின் மாமியாரின் கையை தொட்டார். உண்மைதான். நாடி நரம்பை பார்த்து தொடவில்லை, சாதாரணமாக தொட்டார். அவருடைய வல்லமை அவளை குணப்படுத்தியது. நாமும் பலவிதமான வியாதிகளோடும் பிரச்சனைகளோடும் போராடி கொண்டிருக்கலாம். கவலை வேண்டாம். கிறிஸ்துவின் வல்லமை போதுமானது. அந்த வல்லமை உங்களை குணப்படுத்தும், உங்களை விடுவிக்கும். பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆழமான விசுவாசத்தோடு இயேசுவின் வஸ்திரத்தொங்கலை தொட்டாள், விடுதலை பெற்றாள். இங்கே கவனிக்க வேண்டும், இயேசு தொடவில்லை. அவள் விசுவாசம் கிறிஸ்துவின் வல்லமையை கிறிஸ்துவிடமிருந்து புறப்பட வைத்தது. இப்போது நமக்கு தேவை ஆழ்ந்த விசுவாசம்.
இயேசு சொன்னார், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று. நாம் விசுவாசிப்போம், விடுதலை வீரர்களாக வாழ்வோம். ஜெபிப்போம். அன்பும் மனதுருக்கமும் உடைய கடவுளே, உம் வல்லமைக்காக ஏங்குகிறோம். உம் வல்லமையை பெற்றுக்கொள்வதற்குரிய ஆழ்ந்த விசுவாசத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி: பேதுருவின் மாமியை இயேசு எப்படி குணமாக்கினார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஆறு.